விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் பயன்படக்கூடிய வகையில் உழவர் சந்தைகளை தொடங்கிட வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களிலும் உழவர் சந்தைகளை தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்திலே தொடங்கி வைக்கப்பட்டது. நம்முடைய மாவட்டத்திலே சூரமங்கலம் uzhavar santhai, அம்மாப்பேட்டை uzhavar santhai, ஆத்தூர் uzhavar santhai என்று இந்த மூன்று உழவர் சந்தைகளும் கடந்த ஆண்டு வெள்ளி விழா கண்டிருக்கிறது. salem மாவட்டத்திலே மொத்தம் 13 உழவர் சந்தைகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே அதிக உழவர் சந்தைகளை கொண்டு இருக்கிற மாவட்டம் salem மாவட்டமாகும். மேலும் காய்கறிகள் வரத்து அதிகம். அதே போல விற்பனை செய்ய உழவர் சந்தையிலே தாதகாப்பட்டி uzhavar santhai தமிழகத்திலேயே 5வது இடத்தை பெற்றுள்ளது. இந்த uzhavar santhai 650 விவசாயிகளுக்கு அடையாள அட்டை இந்த உழவர் சந்தையில நாள்தோறும் வரக்கூடியவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாள் ஒன்றுக்கு சராசரியாக 195 விவசாயிகள் வரை தங்கள் காய்கறிகளை இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்கின்றனர். சராசரியாக ஒரு சுமார் 55 டன் காய்கறிகள் விற்பனையாகிறது. தற்போது மேச்சேரியிலும் வாழப்பாடியிலும் உழவர் சந்தைகள் தொடங்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாயிகள் கிராமப்புறங்களிலிருந்து அல்லது நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கிற விவசாய நிலங்களிலிருந்து காய்கறிகளை எடுத்து வருகிற போது அவர்களுக்கு நகர பேருந்துகளிலே இலவசமாக பயணம் செய்கிற அந்த வாய்ப்பையும் வழங்கினார்கள். கட்டணம் எதுவும் இல்லாத அந்த திட்டத்தினையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை பல்வேறு வசதிகளை, கூடுதலான உழவர் சந்தைகளை தமிழ்நாட்டிலே திறப்பதற்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சுகாதார வசதியுடன் கூடிய கடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல இலவச மின்னணு எடைத்தராசுகள், குளிர்பதன கிடங்கு வசதிகள், இவையெல்லாம் விவசாயிகளுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிற நல்ல உத்தரவினை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். விவசாய பெருங்குடி மக்களின் நலனிலே அக்கறை கொண்ட அரசாகவும் உழவர்களை போற்றும் அரசாகவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் அனைத்து துறைகளிலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொற்கால நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல வேளாண்மை துறையிலேயும் ஒரு சிறந்த நிர்வாகத்தை தமிழ்நாட்டிலே, குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்திலே இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் வியந்து பாராட்டுகிற அளவிற்கு ஒரு நல்ல ஆட்சியை நடத்தி வருகிறார்கள், நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்றைக்கும் நீங்கள் ஆதரவாக உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.